ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சோம்பு ஒரு மூணு கைப்பிடி தேங்காய் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இங்கே சாதம் வச்சுட்டேன். பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் எண்ணெய் விட்டு குழம்புக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணிடலாம். பூண்டு கொஞ்சம் நிறைய, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சுண்டைக்காவை மோரில் போட்டு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். மாங்காவையும் தண்ணியிலே போட்டு ஊற வச்சுருக்கேன். பருப்பு வெந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே தக்காளி, உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகா காரம் நிறையாவும் குழம்புத்தூளோட காரம் கம்மியாகவும் இருந்தால் தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே தேவையான அளவு தண்ணி விட்டு சுண்டைக்காவையும் நம்ம அது கூடயே போட்டுடலாம். ரெண்டு வாட்டி சுண்டைக்காவை அலசிட்டு போட்டுடலாம். ஏன்னா மோரில் கலந்து வச்சுருந்ததுனால. குழம்புத்தூள் போட்டுடலாம். பருப்பில் மஞ்சத்தூள் போட்டதுனால இதில் போடலை நான். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் விட்டு எடுத்தோன்னே அது கூடவே தேங்காய் பேஸ்ட்டு, அந்த வேக வச்ச பருப்பு, மாங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எல்லா பச்சை வாசனையும் போயிட்டு மாங்காவும் நல்லா வெந்து வந்தோடனே அதை நம்ம இறக்கிக்கலாம். இது கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டால் தான் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் அது திக்காகிடும் பாசிப்பருப்பு போட்டிருக்கிறதுனால. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் அன்றைக்கி எதுவுமே செய்யலை. சிப்ஸு இருந்தது, அதை வச்சே நாங்கள் அன்றைக்கி ஓட்டிட்டோம். இதுக்கு கருவாடு தொக்கு, கருவாடு வறுவல், உருளைக்கிழங்கு எல்லாமே செஞ்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அன்னைக்கு வந்து இந்த ஆடி பதினெட்டு போனோன்னா அந்த இலை இருந்தது, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதுலேயே நம்ம வச்சு சாப்பிட்றலாமேன்னு எல்லோரும் அந்த இலையவே கட் பண்ணி தட்டில் போட்டு வச்சு சாப்பிட்டாச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த இலையில வெறும் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு சாப்பிட்டாச்சு. Thank you.